கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கனியமுதன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய தினம் மதுரையை ஸ்தம்பிக்கக்கூடிய வகையில திமுக மற்றும் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி ஒருங்கிணைந்து மதுரை மற்றும் கோவைக்கு வந்து மெட்ரோ ரயில் திட்டத்தை ஒன்றிய அரசு நிராகரித்தது கண்டித்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்காங்க. மிக முக்கியமாக பார்த்தோம்னா மதுரையில் அந்த ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து கவனத்தை ஈர்க்குன்னு தான் நம்ம சொல்ல முடியும். நீங்க இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை வந்து ஒன்றிய அரசு நிராகரித்ததை எப்படி சார் பாக்குறீங்க?
கடந்த ஒரு வருடங்களுக்கு முன்பாக மதுரையிலும் கோவையிலும் மெட்ரோ ரயில் சேவை தேவை என்று இந்திய ஒன்றிய அரசிற்கு தமிழ்நாடு அரசு, குறிப்பாக தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கடிதம் எழுதியிருந்தார். அதை அவர்கள் பரிசீலிப்பதாகவும் சொன்னார்கள். திட்டம் நடைமுறைக்கு வரும் என்று அந்த கட்சியை சார்ந்த அமைச்சர்களும் முன்னணி பொறுப்பாளர்களும் அவ்வப்போது பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் நேற்றைக்கு முந்தைய நாள் என்று கருதுகிறேன், திடுமென மத்திய ஒன்றிய அரசு மதுரைக்கும் கோவைக்கும் மெட்ரோ ரயில் சேவை அதற்கான திட்டம் கிடையாது என்ற அறிவிப்பு செய்திருந்தார்கள்.
ஓகே.
அதற்கு அவர்கள் சொன்ன காரணம், 15 லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய நகரங்களுக்குத்தான்,
ஆனால் 20.
15 தான் அவங்க சொல்லியிருக்காங்க, 15 லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய நகரங்களுக்குத்தான் மெட்ரோ சேவை வழங்கப்படும், மதுரையிலும் கோவையிலும் அதற்கு குறைவாக இருக்கிறது என்கின்ற ஒரு கணக்கை அவர்கள் சொன்னார்கள். நீங்கள் சொன்னது போல் 20 லட்சத்திற்கு குறையாக இருக்கக்கூடாது என்று கூட வைத்துக் கொள்வோம்.
ஓகே.
அவர்கள் சொல்வது போல, அவர்கள் சொல்வதாக நீங்கள் சொல்வது போல 20 லட்சத்திற்கு குறைவாக இருக்கக்கூடிய நகரங்களுக்கு, மக்கள் தொகை 20 லட்சத்துக்கு குறைவாக இருக்கக்கூடிய நகரங்களுக்கு மெட்ரோ சேவை வழங்கப்படாது என்று அவர்கள் இன்றைக்கு ஒரு புது காரணத்தை சொல்கிறார்கள். 2011ஆம் ஆண்டுதான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு 2025. எதை வைத்து அவர்கள் மதுரையிலும் கோவையிலும் 20 லட்சத்திற்கு குறைவாக அல்லது 15 லட்சம் பொதுமக்கள் இல்லை என்கின்ற கணக்கை எந்த அடிப்படையில் சொல்கிறார்கள்? 2010 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பது அரசமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய நடவடிக்கை. 2001ஆம் ஆண்டு எடுத்தது, 2001ஆம் ஆண்டு எடுத்தது தான், 11 கூட எடுக்கலன்னு நினைக்கிறேன். 2001ஆம் ஆண்டு எடுத்ததோடு சரி, 11ஆம் ஆண்டு எடுத்திருக்க வேண்டும், 21ஆம் ஆண்டு எடுத்திருக்க வேண்டும், அடுத்து 31 எடுக்கணும். ஏறத்தாழ 20 ஆண்டுகளுக்கு முன்னால் எடுக்கப்பட்ட மக்கள் தொகை அடிப்படையில் இவர்கள் மதுரையையும் கோவையையும் கணக்கிட்டு மெட்ரோ ரயில் சேவை திட்டம் இங்கே நடைமுறைப்படுத்துவதற்கான சாத்திய கூறுகள் இல்லை என்பதற்கான காரணத்தை இதை சொல்கிறார்கள் என்றால், இவர்கள் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆள்கிறது, இவர்கள் ஆட்சிக்கு இருக்கின்ற போது இங்கே நாம் இந்த மிகப்பெரிய மக்கள் பயன்படக்கூடிய திட்டத்தை அறிவிப்பு செய்தால் இவர்களுக்கு பெயர் கிடைத்துவிடும், அதனால் நாங்கள் அறிவிக்க மாட்டோம் என்பதற்கு இந்த காரணத்தை சொல்கிறார்கள்.
ஓகே.
உடனடியாக நேற்றைக்கே பாஜக கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள், அவங்க கட்சியை சார்ந்தவர்கள், 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக உள்ளிட்ட பாஜக கூட்டணி வெற்றி பெற்றால் அடுத்த நாளே நாங்கள் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டு வருவதற்கான வேலை திட்டத்தை துவங்குவோம் என்று அறிவிப்பு செய்கிறார்கள்.
Vanathi Srinivasan சொல்றாங்க.
ஆமா, உடனடியாக சொல்கிறார்கள். அப்படி என்றால் அப்போதெல்லாம் இந்த 6 மாத கால இடைவெளியில் அவர்கள் சொல்வது போல 15 லட்சம் மக்கள் வந்து விடுவார்களா அல்லது 20 லட்சம் மக்கள் வந்து விடுவார்களா? எந்த அடிப்படையில் அந்த திட்டத்தை அவர்கள் நடைமுறைப்படுத்துவார்கள்? அப்படியே மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்றால் 2031 தான் எடுக்க முடியும். இனிமேல் 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை எடுக்கக்கூடிய அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை 2031 தான் எடுக்க முடியும்.
ஓகே.
எனவே இவர்களிடம் ஒரு செயல் திட்டம் இருக்கிறது. மக்கள் பயன்படக்கூடிய எந்த செயல் திட்டத்தையும் பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடாது என்பதிலே மிக கவனமாக இருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் கல்வி என்றால் கூட நாங்கள் நிதி தர மாட்டோம் என்று அவர்கள் சொல்வது. கல்விக்கு கூட நிதி தருவது கிடையாது.
ஓகே.
அதை நாம் கடந்த காலங்களில் பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு அண்ணன் தளபதியார் அவர்கள் கல்வி நிதி வழங்குவதற்கு நீங்கள் இந்த கல்வி திட்டத்தை கொண்டு வந்தால்தான் நாங்கள் கல்வி நிதி தருவோம் என்று ஒன்றிய அரசு சொன்னபோது, நீங்கள் நிதி கொடுக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, இந்த கல்வி திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம், அது பிற்போக்குத்தனமாக இருக்கிறது. தமிழகம் எப்போதுமே முற்போக்கு சிந்தனையுடன் வழங்கக்கூடிய மாநிலம். இந்த மாநிலத்தில் குழந்தைகளின் கல்வியில் கூட இந்த பிற்போக்குத்தனமான அரசியலை விதைப்பதற்கு, பிற்போக்குத்தனமான புராண இதிகாசங்களை நாங்கள் விதைப்பதற்கு தயாராக இல்லை. எனவே உங்களது கல்வி திட்டத்தை தமிழகத்தில் நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று சொன்ன உடனேயே அவர்கள் கல்விக்கான நிதியை கூட இன்றைக்கு வழங்காமல் இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது நாம் ஊடகங்கள் வாயிலாக ஒவ்வொரு நாளும் அரசியலை உன்னிப்பாக கவனிக்கக்கூடியவர்களின் வாயிலாக இப்படிப்பட்ட செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். அதே நிலைப்பாடுதான் இங்கே பாஜக ஆளவில்லை, இங்கே மெட்ரோ ரயில் திட்டத்தை நாங்கள் கொண்டு வர மாட்டோம், மதுரையிலும் கோவையிலும் ஏற்கனவே நாங்கள் அறிவித்திருந்தாலும் இப்போது நாங்கள் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு தயாராக இல்லை என்பதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய நொண்டிச்சாக்கு தான் இத்தனை லட்சம் மக்கள் வேண்டும், அது இங்கே இல்லை என்று சொல்கிறார்கள். அதனால் தான் விடுதலை சிறுத்தைகள் இது கூட்டாட்சி முறைக்கு எதிரான நடவடிக்கை என்று அறிக்கை கொடுத்திருக்கின்றோம்.
ஓகே
கூட்டாட்சி முறைக்கு எதிரான நடவடிக்கை. கூட்டாட்சி என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்தையும் அவர்கள் சமமாக பார்க்கக்கூடிய பார்வை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். தம்முடைய கட்சி ஆளக்கூடிய மாநிலத்திற்கு ஒரு பார்வையும், பிற கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலத்திற்கு ஒரு பார்வையும் பார்க்கக்கூடிய பார்வை என்பது கூட்டாட்சி முறை தத்துவத்திற்கு எதிரான நடவடிக்கை. இந்த நடவடிக்கையை இந்திய ஒன்றிய அரசு கையில் எடுக்கிறது, குறிப்பாக பாஜக அரசு கையில் எடுக்கிறது என்று விடுதலை சிறுத்தைகள் கண்டித்து அறிக்கை கொடுத்திருக்கின்றோம். நேற்றைக்கு கோவையிலும் மதுரையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான முற்போக்கு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் மாபெரும் மக்கள் எழுச்சி ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கிறது. மதுரையிலே நாங்கள் அனைவரும் கலந்து கொண்டோம். மக்கள் மிக எழுச்சியாக எங்களுக்கு மெட்ரோ ரயில் சேவை வேண்டும் என்று முழங்கியிருக்கின்றார்கள். இனிமேலும் பாரதிய ஜனதா அரசு தமிழகத்தை வஞ்சிக்கின்ற போக்கு தொடர்ச்சியாக இருக்குமேயானால் 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தமிழக மக்கள் அதற்கு தகுந்த பாடத்தை கற்பிப்பார்கள். பீகார் அல்ல தமிழ்நாடு, வட மாநிலங்கள் அல்ல தமிழ்நாடு.
சார்,
பாஜகவை நம்பி போகக்கூடிய அதிமுக உள்ளிட்ட கட்சிகளும் 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மிகப்பெரிய பாதிப்பிற்கு உள்ளாவார்கள் என்பதற்கு தான் இந்த ஆர்ப்பாட்டத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய காட்சிகள், மக்கள் திரள் நடவடிக்கைகள்.
இதில் மிக முக்கியமாக பார்த்தோம்னா இது திமுக அரசுக்கு எதிரான, அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிரான நடவடிக்கையாக பார்க்க முடியுமா? இப்போ மோடி, அமித்ஷா அவங்களுடைய அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக தான் எப்பயுமே இருக்காங்களா?
இது திமுகவிற்கு எதிரான நடவடிக்கை என்பதை தாண்டி தமிழக மக்களுக்கு எதிரான நடவடிக்கை. மெட்ரோ ரயில் சேவை இங்கே நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்றால் திமுக காரர்கள் மட்டும் அதை பயன்படுத்தப் போகிறார்கள்.
ஓகே
மெட்ரோவில் இன்றைக்கு சென்னையிலே மெட்ரோ பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதில் என்ன திமுகவை சார்ந்தவர்கள் அல்லது திமுகவின் குடும்பத்தை சார்ந்தவர்கள் மட்டுமா பயன்பெறுகிறார்கள்? மதுரைக்கும் கோவைக்கும் இந்த திட்டம் வந்தால் பொதுமக்கள் பயன்பெறுவார்கள். மதுரை என்பது தென் மாவட்டங்களின் தலைநகரமாக இருக்கிறது. இங்கே 20 லட்சம் பேர் வாழ்கிறார்கள் என்றால் ஒரு நாளைக்கு 30 லட்சம் பேர் வந்துவிட்டு வெளியே செல்கிறார்கள் ஒவ்வொரு நாளும்.
ஓகே,
அதே போல்தான் கோவையில, கோவையும் பெரிய தொழில் நகரம். அங்கு வாழக்கூடிய மக்கள் 15-லிருந்து 20 லட்சம் பேர் வாழ்கிறார்கள் என்றால் ஒரு நாளைக்கு அண்டை மாவட்டங்களிலிருந்து அண்டை மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய மக்கள் தொகை என்பது ஏறத்தாழ 30 லட்சம். எனவே 50 லட்சம் மக்கள் ஒரு நாளைக்கு உள்ளே வந்து வெளியே செல்கிறார்கள். 20 லட்சம் பேர் தங்குகிறார்கள். பாக்கி 30 லட்சம் பேர் பல்வேறு வேலை திட்டங்களுக்காக வருகிறார்கள், போகிறார்கள். அப்படிப்பட்ட மக்கள் வந்து செல்வதற்கு, அவர்கள் பயன்பெறுவதற்கான இந்த திட்டம் தான் மெட்ரோ ரயில் சேவை என்பது. இதை திமுகவை எதிர்க்கிறோம் என்கின்ற பெயரில் தமிழக மக்களையும் தமிழகத்திற்கு வந்து செல்லக்கூடிய அண்டை மாநில மக்களுக்கும் செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம் இது. எனவே மத்திய அரசு, ஒன்றிய அரசு உடனடியாக இதில் கவனம் செலுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகாவது நாம் ஆள முடியாத மாநிலங்களில் அவர்களுக்கு மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் நாம் ஈடுபடக்கூடாது என்பதை உணர்ந்து உடனடியாக அவர்கள் மெட்ரோ ரயில் சேவை திட்டத்தை தொடங்க வேண்டும், அறிவிப்பு செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி.